இன்னைக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சு வாங்கியாச்சு இன்னைக்கு.
உங்களுக்கும் இந்த இடம் பிடிக்கும், நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இது ஃப்யூச்சரில் நல்ல எதிர்காலமாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து குடும்பத்தோடு வந்து பார்த்து ஒரு மனையை புக் பண்ணுங்கள்.
டாக்குமெண்ட்ஸும் நல்லா கிளியராக இருந்தது, எல்லா டாக்குமெண்ட்ஸுமே.
ஸோ நல்ல ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும்னா இங்கே வரலாம்.
மெயின் ரோடு பக்கத்துலேயே வேற இருக்கு.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க லேண்டு வாங்குறதுல.
ஸோ எனக்கு இந்த இந்த இடத்துல ஒரு இடம் வேணும்.
பிளாக் ரோடாக போட்டு வச்சிருக்காங்க. டிடிபிசி அப்ரூவ்டு வாங்கலாம், ஈஸியாக வாங்கிக்கலாம்.
சைட்டை பார்த்தோன்னா பிடிச்சி போச்சு. இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ள ஃபியூச்சரில் நல்லா டெவலப் ஆகும்.
வருங்காலத்தில் டென்ஷன் ஃப்ரீயாக ஒரு ரிலாக்ஸான லைஃப் வேணுன்றவங்களுக்கு சென்னை சிட்டிலேருந்து வந்து இங்கே செட்டில் ஆகணும்னா நல்லாயிருக்கும் ஃபியூச்சருக்கு.
mahogany trees நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லாவும் இருக்குது. இடமும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு இது பார்த்தோம், ஃபுல்லு இது சுற்றி பார்த்தோம். இதில் நாங்கள் ஒரு ரெண்டு இது நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். நாங்கள்
பையனை வாங்குறாருமா, சந்தோஷமா வாங்கலாம். நல்ல ஏரியா, நல்லா.
ஃபார்ம் லேண்ட் போட்டிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி வந்து நேரடியாக வந்து இன்வைட் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம். வந்து பார்த்தா லொக்கேஷன் நல்லாயிருக்கு. ஃப்யூச்சரில் நல்ல ஒரு எதிர்காலம் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒரு ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பசங்களும் என்ஜாய் பண்ணலாம். ஒரு சண்டே நம்ம வந்தோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லி போட்டு இந்த மரக்கன்றுலாம் வச்சு நம்மளுக்கு பராமரிப்பு அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு வருஷம் மெயின்டெனன்ஸ் பண்ணி பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே லொக்கேஷன்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அது பிடிச்சிருக்கிறதுனால சரி நம்ம நம்மளும் வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்டு நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். இது நல்லபடியாக முடித்து தரேன்னு சொன்னதுனால வாங்கியிருக்கோம். ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் புக் பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்களுக்கும் உங்களுக்கும் இந்த இடம் பிடிக்கும், நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இது ஃப்யூச்சரில் நல்ல எதிர்காலமாக இருக்கும். அதனால் நீங்களும் வந்து குடும்பத்தோடு வந்து பார்த்து ஒரு மனையை புக் பண்ணுங்கள். சாரி, மனை என்ற ஒரு ஃபார்ம் லேண்ட் புக் பண்ணுங்கள். நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம் எல்லோரும் சேர்ந்து.
இங்கே வந்து நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம் இந்த லேண்டை. இன்னைக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சு வாங்கியாச்சு. இன்னைக்கு எனக்கு ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இது பார்த்தேன், பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் ரெட் சாயில் வேறு. டாக்குமெண்ட்ஸும் நல்லா கிளியராக இருந்தது, எல்லா டாக்குமெண்ட்ஸுமே. செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு செக் பண்ணோம், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கிளியராக இருக்குது. அதனால் ரெஜிஸ்ட்ரேஷன் கையோட முடித்து வந்து லேண்டில் வந்து இருக்கிறோம். உங்ககிட்டயும் அதான் மல்டி கிராப் ஃபார்மிங் மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ அதுதான் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபார்மிங் தான் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ எல்லாமே மல்டி கிராப் மாதிரி வச்சுட்டு ஸோ மந்த்லி இல்லைனா இயர்லி அந்த மாதிரி இன்கம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கலான்ட்டு.
I was having a planning to construct my own farmhouse in a very peaceful locality. They educated me regarding the farmhouse here. So I booked my farmhouse. I am very happy. So I am very much interested in farming. Uh, I want to raise the hens, goats, and full of greenery. I love my greeneries. So I was having my Thoraipakkam, I got a house, I got a roof, roof garden, I'm maintaining it. So now I have come here to do my own farming here with my natural uh, feeling, and I want to construct a Kerala type farmhouse. That is my ambition. So for that reason only I bought this. So if any one of you are interested, please contact Udayam Group. They are very, very cordial and supportive.
என்னோட நேம் இந்திரா. நான் திருப்போரூர்லேருந்து வரேன். இங்கே பிங்க் ஃபார்ம்ஸில் வந்து பார்த்துருக்கும் போது நல்லா இருந்துச்சு ஏரியா. தார் ரோட்லாம் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணுறாங்க. மண் வந்து செம்மண்ணில் இருக்குது. இங்கே ட்ரீஸ்லாம் நல்லா வருது. மெயின்டெனன்ஸும் சூப்பராக இருக்குது. கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்குது. ஒரு பிளாட் புக் பண்ணிக்கோ.
ஆக்சுவலாக இங்கே ஃபார்ம் லேண்டுன்னு பார்க்க வந்தோம், ஃபார்ம் ஹவுஸ் கட்டலான்ட்டு. Pink Farms விசிட் பண்ணியிருந்தோம் செங்கல்பட்டில். ஸோ கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணுறாங்க. சைட் ஒரு சைட்டு புக் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ that's it, thank. இருக்கிற எல்லா சாயிலுமே பார்த்தீங்கன்னா செம்மண் லேண்டு தான். ஸோ எந்த இது வச்சாலும் டக்கு டக்குன்னு வர மாதிரி தான் இருக்கு. ஸோ அது விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்ல ஃபார்ம் ஹவுஸ் வாங்கணும்னா இங்கே வரலாம், அவ்வளோ.
இல்ல
நல்லா இருக்கு இடம். ரோட் ஃபெசிலிட்டிஸு, அது பஸ் ஸ்டாண்ட் மெயின் ரோடு பக்கத்துலேயே வேற இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இடம் எல்லாமே. இன்னொன்று இவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் அப்ரோச்சு நல்லா இருக்கு.
அப்ரோச் நல்லா நல்லா வந்து எல்லாமே நல்லா அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க எல்லாத்தையும் கிளீனா. அவங்களோட approach, way of approach super. இங்கே நல்லா இருக்கு இடம். ரோடெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. வாட்டர் எல்லாமே அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. சூப்பரா பண்ணியிருக்காங்க. அஹ் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்குங்க லேண்ட் வாங்குறதுல.
பிளாட்னா விவசாய லேண்டு டுவெண்ட்டி டூ சென்ட்ல இருந்து தேர்ட்டி நமக்கு ஏத்த மாதிரி இருக்கு இடம்லாம்.
லேண்டு
விவசாயம் நல்லா, விவசாயம் பக்கத்துல நெல் பயிர் எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி இவங்க ரோடு அழகா ஃபார்ம் பண்ணி தார் ரோட பிளாக் ரோடா போட்டு வச்சிருக்காங்க.
ஃபார்ம் பண்ணி.
டிடிபிசி அப்ரூவ்டு வாங்கலாம், ஈஸியா வாங்கிக்கலாம். வீடு வேணா உடனே கட்டலாம். இபி லைன் ஃபெசிலிட்டிலாம் ஈஸியா இருக்கு. ஆல்ரெடி கரண்ட் லைன்லாம் போகுது. இந்த கரண்ட் ஈஸியா வாங்கிக்கலாம்.
பிங்க் ஃபார்ம் வந்தோம். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப நல்லா இருக்குது.
மெயினா அந்த ஃபார்மிங் இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபியூச்சர்ல வந்து எப்படி இருப்பாங்க என்ன ஏதுன்னு தெரியாது. ஃபார்மிங் உள்ள வர்றப்போ நம்ம ஃபி- பின்னாடி வர சந்ததிங்களுக்கு இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்றது தெரியறதுக்கு இந்த இடம் ஒரு ஹோப்பா இருக்கும். எல்லாமே செம்மண்ணும் நல்லா இருக்கு.
செம்மண்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. மண் மண் வளங்கள் இங்கே
இடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கு. இந்த ட்ரீஸ் இதெல்லாம் இருக்கிறப்போ நம்ம மைண்ட் செட்டே ஒரு நல்லா இருக்கு பாக்குறதுக்கே.
ஹைவேஸில் இது வந்து ஒரு பெஸ்ட்டு தரமான ஒரு
என்ட்ரன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த வயல்வெளிலாம் இருக்கிறப்பயே பார்த்தாலே ஒரு வைப் வந்து நல்லா இருக்கு.
ஆர்ச் நல்லா இருக்கு.
பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது. ஸோ எனக்கு இந்த இந்த இடத்துல ஒரு இடம் வேணும்.
இந்த சைட்டை பார்த்தோன்னா பிடிச்சி போச்சு. ரேட்டு ஓரளவு அஃபோர்டபுள் ரேட்டாக இருக்குது. இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்குள்ள டெவலப் ஆகுன்ற ஒரு இது இருக்குது. ரோடெல்லாம் நல்லா இருக்குது. ஃபியூச்சரில் நல்லா டெவலப் ஆகும். ரிஜிஸ்ட்ரேஷன் இவங்க பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. மரக்கன்றுலாம் வச்சு தரேன்னு இருக்காங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன்னு இருக்காங்க.
தாம்பரத்துலேருந்து வரோம். இந்த சைட்டை பார்த்தோம், விசிட் பண்ணதில் நல்லா இருக்குது சைட்டு. ட்ரீஸ்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஃபைவ் இயர்ஸ் மெயின்டைன் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட வந்ததில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. வருங்காலத்தில் டென்ஷன் ஃப்ரீயாக ஒரு ரிலாக்ஸான லைஃப் வேணுன்றவங்களுக்கு சென்னை சிட்டிலேருந்து வந்து இங்கே செட்டில் ஆகணும்னா நல்லாயிருக்கும் ஃப்யூச்சருக்கு. இது என்னுடைய கருத்து. இங்கே தண்ணிக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் லைன்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஒரு சைட்டுக்கும் சொட்டு நீர் பாசனம் எல்லாமே தனியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணுன்றதுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இபி லைன் எல்லாமே பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இண்டிவிஜுவல் கேமரா ஃபெசிலிட்டியும் நம்ம சைட்டை வீட்டில் இருந்தே செக் பண்ணிக்கிறதுக்கும் ஃபைவ் இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் வித் செக்யூரிட்டியோட அவங்களே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எங்கேயும் போகிறதுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது. தைரியமாக நம்ம வாங்கலான்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. Thank you Udhay Groups.
என் பேர் தனசேகர். நான் சென்னை குரோம்பேட்டிலேருந்து வந்திருக்கேன். இங்கே வந்து ஃப்ளாட்டு பார்த்தா இந்த ரெட் சாயிலெலாம் நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. mahogany trees நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லாவும் இருக்குது. இடமும் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு இது பார்த்தோம், ஃபுல்லு இது சுற்றி பார்த்தோம். இதில் நாங்கள் ஒரு ரெண்டு இது நாங்கள் புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த மகோகனி ட்ரீஸ் வந்து இப்போ இப்போதைக்கு தேக்கு மரத்துக்கு ஈக்குவலான இதில் இருக்குது. இப்போ தேக்கு ம தேக்கு மரத்தை விட இன்னும் நல்லாவும் இருக்குது. ரேட்டும் நல்லா போகுது. இந்த மரம் இந்த மரமும் வச்சு கொடுக்குறாங்க. உள்ள ம மற்றபடி நமக்கு என்ன ட்ரீஸ் வேணுமோ அதை சொன்னாலும் அவங்க வச்சு தராங்க. உள்ள ஃபார்ம் உள்ள வச்சு இது பண்ணி தராங்க. Five years free maintenance. தண்ணிக்கெல்லாம் தண்ணிலாம் நல்லா வசதியாக நல்லா இருக்குது. பார்த்தோம், அஞ்சு கிணறு இருக்குது உள்ளே பார்த்தோம். பைப் லைன் போட்டிருக்காங்க எல்லா ஃப்ளாட்டுக்கும்.
என் பேர் கோவிந்தன். இவங்க என்னோட மிஸ்ஸஸ் பிரியங்கா, இது எங்க அம்மா. நாங்கள் திருவேற்காடு ஏரியாலேருந்து வந்துட்டு இருக்கோம். நாங்கள் ரெண்டு பேருமே ஃபினான்ஷியல் அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது ஏதாவது ஃபார்ம் லேண்ட் மாதிரி வாங்கலாம். பட் ஆல்ரெடி எங்க ஆல்ரெடி எங்கிட்ட பிளாட்ஸ் மாதிரி இருக்கு. பட் ஃபார்ம் லேண்ட் மாதிரி ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம் ஒரு பிளான்காக. இங்கே வந்து இந்த ஃபார்ம் பார்த்த பிறகு, இந்த சாயில்லாம் பார்த்த பிறகு சரி இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்திருக்குது. இங்கே வந்து பார்க்கும்போது இந்த ரெட் சாயில் இருக்கிறது, பார்ட்டிஷன் பண்ணி வச்சிருக்கிறது, பட் எந்தெந்த போர்ஷன் எவ்வளோன்னு கரெக்டாக பார்ட்டிஷன் பண்ணிட்டு எவ்வளோ எவ்வளோ பிளாட்ஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டாக மேப் கரெக்டாக கைட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்மளுக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லாமல் எல்லா வாட்டர் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம லேட்டர் அப்புறமா பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை இப்பயே ஏதாவது நமக்கு தேவைனாலும் இங்கே பண்ணிட்டா இவங்க ஃபைவ் இயர்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டான இடம்.
என் பையனை வாங்குறாருமா, சந்தோஷமா வாங்கலாம். நல்ல ஏரியா, நல்லா.